மூன்றாவது முறையா இந்தியாவின் பிரதமரா பதவியேற்ற நரேந்திர தாமோதரதாஸ் மோடி அவர்களுக்கு வாழ்த்துக்கள். கூடவே ஒரு நன்றியும் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். என்னதான் தமிழ்நாடு அவருக்கு முட்டையை கொடுத்தாலும் அவரு நமக்கு மூணை கொடுத்துருக்காரு. இப்ப இந்த மூணு இருக்குல்லங்க, இந்த மூணு தான் நம்ம எல்லாத்துக்கும் மூணுன்னு நினைச்சுக்கோங்க. இப்ப இந்த மூணையும் இவரு தான் கொடுத்தாரு அப்படிங்கிறத நம்ம நம்பித்தான் ஆகணும், நம்பணும். அந்த மூணுல ஒண்ணு நம்ம அண்ணன் எல்முருகன், அதை கூட விட்டுறலாம். என்னதான் இருந்தாலும் நம்ம அண்ணன் நம்ம மக்கள்கிட்ட எல்லாம் வந்து நின்று கத்தி ஜெய் ஸ்ரீராம் சொல்லி கூவி அப்படி இப்படி கஷ்டப்பட்டு தோத்து போயிட்டாரு. ஆனா இந்த பக்கத்து கோட்டில் இருக்க ரெண்டு இருக்குல்லங்க, அது யாருன்னு உங்களுக்கே தெரியும். இது ரெண்டையும் இணைச்ச நூல் எது, எந்த நூலால இவங்க இணைஞ்சாங்க அப்படின்னு தான் கேள்வி வரும். அதுலயும் நம்ம ஜெய்சங்கர் சார் இருக்காரே, அவர் பதவி ஏற்ற நாள்ல இருந்து தமிழர்களுக்கு அவ்வளவு நன்மை செஞ்சவங்க. நிம்மி மாமி நம்ம சீட்டும் கொடுக்கல, அவங்க நிற்கவும் இல்லாத வேற விஷயம். இந்த தமிழரை எந்த மாநிலத்துக்கு இவங்க எதிரின்னு காமிக்கிறாங்களோ அந்த மாநிலத்திலிருந்தே இவங்களை தேர்ந்தெடுத்து இப்ப இந்த தமிழரை எம்பி ஆக்கியிருக்காங்க நம்ம மோடி. இப்ப கரெக்டா யோசிச்சு பாருங்க, முட்டையை கொடுத்த நமக்கு மூணை கொடுத்துட்டார்ல. வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டன் அமுத்தி ஆதரவு கொடுங்க. நம்ம நிம்மி மாமி தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு நன்மை செஞ்சாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும்ல. நீ ஒரு ரூபா கட்டினா உனக்கு முப்பத்தி ரெண்டு பைசா அள்ளி கொடுத்தாங்கல்ல. அதுக்கு அவங்க பேசின பேச்செல்லாம் நம்ம எல்லாருமே கேட்டிருக்கோம். தமிழை நான் நேசிக்கிறேன், தமிழ்நாடு தான் எல்லாமே அப்படின்னு சொன்னாங்க. நான் திருச்சி பொண்ணுங்க, தமிழ்நாட்டுக்கு பிரிச்சு பிரிச்சு எல்லா வேலையும் செய்வேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால நான் நிதியமைச்சர் ஆனேன்னா தமிழ்நாட்டுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு இந்த பத்து வருஷமா அவங்க ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. யோசிச்சு பாருங்களேன், பதவியேற்ற நாள்ல இருந்து பம்பரமா சுத்தி சுத்தி வேலை பார்த்த நம்ம அண்ணாமலை அண்ணனுக்கு மினிஸ்ட்ரியில ஒண்ணுமே இல்லை. நம்ம கொடுத்த முட்டைய திருப்பி அண்ணாமலை அண்ணனுக்கே கொடுத்துருக்காங்க. ஆனா ஒரு வேலையும் பார்க்காத ஒருத்தங்களுக்கு ஒரு கோட்டை கொடுத்துருக்காங்க, அதாவது சீட்டை கொடுத்துருக்காங்க. நிம்மி மாமி ஏதாவது பிரச்சாரத்துக்கு வந்துச்சா, ஏதாவது பேசிச்சா, அப்படி பண்ணுவோம் இப்படி பண்ணுவோம் ஏதாவது சொல்லுச்சா? ஒண்ணுமே பண்ணலைங்க. நாற்பது டிகிரி வெயில்ல மைக்க பிடிச்சி ஏதாவது பேசியிருக்கணும்ல. ம் ஒண்ணுமே இல்லையே. குஜராத் மோடி கூட ஒன்பது தடவை தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போயிட்டாரா. நான் தமிழ்நாட்டோட ஒரு எம்பி ஒரு தடவை கூட தமிழ்நாட்டுக்கு வரலைங்க. ஏமா நிக்கலன்னு கேட்டா டப்புலேதாமா. அப்புறம் எதுக்கு அந்த அம்மாக்கு இந்த டப்பு நின்னு தோத்து அதுதான் கேபினெட் ஆயிட்டாங்கல்ல. இந்த அம்மாக்கு ஏதோ ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டி இருக்குங்க, அதனாலதான் அந்த அம்மாக்கே இந்த கேபினெட் போஸ்டை திருப்பி திருப்பி கொடுக்க வச்சுக்கிட்டே இருக்கு. அப்படி என்ன சிறப்பு குவாலிட்டியா இருக்கும்னு எனக்கு தெரியல. ஏதாவது புதுசா பப்ளிக் லிமிடெட் கம்பெனியை உருவாக்கியிருப்பாங்களா, இல்ல இங்க இருக்கிற இந்திய மக்களுக்கு இலவச கல்வி எல்லாம் கொடுத்து நிறைய மக்களை படிக்க வச்சிருப்பாங்களா, இல்ல இந்த ஜிஎஸ்டியில இருக்கிற குளறுபடிகள் எல்லாம் போக்கி எளிமையா இருக்கிற மக்களுக்கு கூட நல்லபடியா ஜிஎஸ்டி கட்டுற அளவுக்கு ஏதாவது பண்ணி கொடுத்துருப்பாங்களோ? இல்லை வீட்டில் சாப்பிட்ற கஷ்டமா இருக்கிறவங்க யாராவது போய் ஹோட்டலில் சாப்பிடும்போது I appreciate you அப்படின்னு ஏதாவது சொல்லியிருப்பாங்களோ? அப்படி என்னதான் உங்ககிட்ட ஸ்பெஷாலிட்டி இருக்குன்னு தெரியல. படிப்பு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு, கல்வி எதுவுமே கொடுக்கலையே இவங்க. இது வரைக்கும் நடந்த பிஜேபி அரசுல இந்த அம்மா அந்த இடத்துல இருந்து ஏதாவது மக்களுக்கு நன்மை செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றதுக்கு ஏதாவது இருக்கா? ஒரு நிதியமைச்சரா இருந்து ரிசர்வ் பேங்க்ல இருந்த பணத்தையும் எடுத்தாச்சு. அறுபது வருஷமா காங்கிரஸ் வாங்கின கடனை விட இந்த பத்து வருஷத்துல இவங்க வாங்கின கடன் ரெண்டு மடங்கு அதிகமாக தான் இருக்கு. வேற என்ன சிறப்பு தகுதி இந்த அம்மா கிட்ட இருக்குன்னு இவங்க கேபினெட் ஆயிருக்காங்க? எனக்கு தெரிஞ்சு இந்த அம்மா சொன்னதுலயே சூப்பரான வார்த்தை ஒன்னே ஒண்ணுதாங்க. அறநிலையத்துறை கண்ட்ரோல்ல இருக்கிற கோவில்ல இருக்க உண்டியல்ல நீங்க காசு போட்டீங்கன்னா அது அரசாங்கத்துக்கு வரும், அதனால நீங்க அதுல போடாதீங்க அப்படின்னு சொன்னதுதாங்க. அதுக்கு எந்த ஜிஎஸ்டியுமே இல்லாம அந்த தட்டுல கொண்டு போய் போடு, அதுல போட்டாதான் உனக்கு நல்லதுன்னு சொன்னாங்க. இந்தியாவோட பினான்ஸ் மினிஸ்டருங்க அரசாங்கத்துக்கு வரக்கூடிய பணத்தை அரசாங்கத்துக்கு கொடுக்காத தனியார் தட்டுல தான் கொண்டு போய் போடணும் அப்படின்னு சொன்னா நமக்கு என்ன பிரயோஜனம்னு கேட்டா நமக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லைங்க. ஆனா அந்த அம்மாக்கு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை பதவி வந்துகிட்டே தான் இருக்கு. இதுல நம்ம தமிழ்நாட்டுல இப்ப ஜெயிச்ச எம்பிக்கெல்லாம் என்ன கேன்டீனுக்கா போக போறாங்க அப்படின்னு வர கேக்குறாங்க. ஆமாங்க, நாடாளுமன்றத்துல இருக்க கேன்டீன்ல எல்லாம் எல்லா சாப்பாட்டுக்கும் விலை அவ்வளோ சீப்பாமாங்க. எலெக்ஷன்லயே நிக்க முடியாத நிர்மலா சீதாராமனுக்கெல்லாம் அந்த நாடாளுமன்ற கேன்டீன் என்னன்னா முன்னேரம் சாப்பிட முடியுமா? என்னதான் இருந்தாலும் சூத்திர சூத்திரந்தா பாப்பா பாப்பாந்தாங்கிறத நச்சுன்னு ப்ரூவ் பண்ணிட்டாங்க நம்ம தமிழிசை மேடத்துக்கு. ரெண்டு ஸ்டேட்டுக்கு கவர்னரா இருந்த நம்ம தமிழிசை மேடம் தென் சென்னையில கேண்டிடேட்டா வந்து என்ன பேச்சு பேசுறாங்க. அங்க எங்க குப்பை இருக்குன்னு நோட் பண்ணி வச்சிருக்கேன், எங்க சரியா கிளீன் பண்ணலன்னு நோட் பண்ணி வச்சிருக்கேன், எங்க மாநகராட்சி சரியா வேலை செய்யலங்கிற வரைக்கும் நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன்னு சொன்னாங்க. தென் சென்னையில நின்னு அங்க ஜெயிச்சு பாராளுமன்ற கேபினெட் ஆக வேண்டிய எங்க தமிழிசை மேடத்தை குப்பை கணக்கெடுக்க வச்சுட்டீங்க. அதுலேயும் நம்ம மேடம் ரொம்ப பெருமையா இந்த வேலையெல்லாம் சரியா நடக்கலைன்னா நானே வந்து நின்று போராடுவேன்னு சொல்லியிருக்காங்க. நாம இந்த தமிழிசை மேடத்துக்கிட்ட சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க இப்ப எடுத்து வச்சிருக்கிற இந்த அனாலிசிஸ் எல்லாம் கவுன்சிலர் பாத்துக்குவாங்க மேடம். அதாவது நீங்க மெம்பர் ஆஃப் பார்லிமெண்டா இருந்து என்ன வேலை செய்யணும் தெரியுமா? நீங்க தமிழ்நாட்டுல எல்லாரும் வேண்டான்னு சொல்ற அந்த நீட்டை ரத்து பண்ணியிருக்கணும். தமிழ்நாட்டு மக்களுக்கு திருப்பி கொடுக்க வேண்டிய அந்த பணத்தை திருப்பி கொடுக்கறதுக்கான வேலையை செஞ்சிருக்கணும். நீங்க எம்பி ஆகி தமிழ்நாட்டோட கல்வி அடைப்பை பத்தி பேசுவீங்கன்னு பார்த்தா நீங்க கவுன்சிலர் ஆகி டிச் அடைப்பை பத்தி தான் பேசுவேன்னு சொல்றதாங்க வருத்தமா இருக்கு. இதுல கவலைப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. பாஜகவை பொறுத்த வரைக்கும் நிம்மி மாமி எங்க வைக்கணுமோ அங்க வச்சிருக்காங்க, தமிழிசை மேடத்தை எங்க வைக்கணுமோ அங்க வச்சிருக்காங்க. நம்ம தமிழிசை மேடத்துக்கும் நம்ம தமிழிசை மேடம் மாதிரி இருக்கிற இன்னும் பலருக்கும் நாம சொல்லிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்ம எல்லாம் சூத்திரர்கள் தான் அப்படிங்கிறத அவங்க ப்ரூவ் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. அது எப்போ நீங்க புரிஞ்சுக்க போறீங்கன்னு தான் தெரியல. சுயமரியாதை அப்படின்னா, சரி நான் புக் அனுப்புகிறேன், நீங்கள்லாம் உட்காந்து படிங்க. இந்த இந்த எலெக்ஷனில் ஜெயிச்ச நாற்பது எம்பிக்கள் கிட்டேயும் நாங்கள் கே நாங்கள் உங்ககிட்ட வைக்கிற கோரிக்கை என்னன்னா, இங்கே இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற பிஜேபிக்காரங்களுக்கும் சுயமரியாதை வர அளவுக்கான வேலைகளை நீங்கள் பாருங்க. அதுக்கு தமிழ்நாட்டோட வளர்ச்சி அதிகமாக அதிகமாக இவங்களுக்கும் மரியாதை கூட ஆரம்பிக்கும். ஏன்னா சுயமரியாதையை அவங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க. ஒரு எதிர்கட்சி எம்பி அவங்க நாளையில என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு தானே இவங்கெல்லாம் நக்கலா கேட்குறாங்க. என்ன பண்ண முடியுங்கிறத நீங்க பண்ணி காட்டிருங்க. அப்புறம் இவங்களே சொல்லுவாங்க, எதிர்கட்சியா இருந்தாலும் இதெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு. பிரதமர் ஆக வேண்டிய எங்க ராகுல் காந்தி, இந்த தடவை நீங்க எதிர்கட்சி தலைவராக தான் நீங்க பதவி ஏற்பீங்க அப்படின்னு எனவே பேசுவோம்ல இருக்க எல்லாருமே கோரிக்கை வைக்கிறோம். இந்த இந்த பதவியை நீங்க எதுக்காகவும் விட்டு கொடுத்துட வேணாம். ஏன்னா சிறந்த எதிர்கட்சி தலைவரா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும் நீங்க ப்ரூவ் பண்ணிடலாம். ஒரு நாட்டை நேசிக்கிற ஒரு இளைஞன் எப்படி இருப்பான் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ண ராகுல் காந்தி அவர்களே, ஒரு நாட்டுக்கு எதிர்கட்சி தலைவர் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத ஆளுங்கட்சிக்கும் இந்தியாவுக்கும் நீங்க தான் காட்டணும். வெற்றி பெற்ற எல்லா எம்பிக்களையும் வாழ்த்துவது மட்டும் இல்லாம ராகுல் காந்தியும் வாழ்த்துறோம். இந்திய கூட்டணிக்கு வாக்களிச்ச எல்லா வாக்காளர்களுமே சோர்ந்து போயிடாதீங்க, மறுபடியும் நம்ம ஜெயிப்போம். அப்படி இல்லை எனக்கு தெரிஞ்ச கூடிய சீக்கிரம் ஜெயிப்போம். பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.